இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான இரண்டு குட்டி குட்டி கதைகளை பார்க்க போறோம். இந்த ரெண்டு குட்டி கதைகளுமே ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு 83 வயது பாட்டி படுக்கையில் படுத்துக்கொண்டு தனது 87 வயதான கணவரிடம் கூறினார், இங்க பாருங்க, நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன், கேரேஜ் லைட் அணைக்கப்படவில்லை என்று நினைக்கிறேன். நீங்க போய் கேரேஜ் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வாங்க. முதியவர் மிகவும் சிரமப்பட்டு படுக்கையில் இருந்து எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தார். 5-6 திருடர்கள் தனது கேரேஜ் கதவை உடைக்க முயற்சிப்பதை கண்டார். பெரியவர் அங்கிருந்து அருகில் உள்ள காவல் நிலையத்தை போனில் அழைத்தார். ஹலோ, எனது முகவரியை எழுதி கொள்ளுங்கள். வீட்டில் நாங்கள் 2 வயதான கணவன் மனைவி மட்டுமே இருக்கிறோம். இப்போது 5 அல்லது 6 திருடர்கள் எங்கள் கேரேஜ் கதவை உடைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு போலீஸ் குழுவை சீக்கிரம் அனுப்புங்கள் என்றார். மறுபக்கத்திலிருந்து காவல் அதிகாரியின் குரல் வந்தது. உங்கள் முகவரியை குறித்து கொண்டோம். எங்களிடம் தற்போது காவலர்கள் யாரும் இல்லை. நாங்கள் ஒரு போலீஸ் டீமுடன் தொடர்பு கொண்டவுடன் அவர்களை உங்கள் வீட்டிற்கு அனுப்புகிறோம் என்றார் அந்த அதிகாரி. இதை கேட்டு பெரியவர் ஏமாற்றமடைந்தார். ஆனால் மறுபுறம் கேரேஜின் பூட்டை உடைக்கும் பணியில் திருடர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். 2 நிமிடங்களுக்கு பிறகு பெரியவர் மீண்டும் காவல் நிலையத்தை அழைத்தார். ஐயா, இப்போது யாரையும் அனுப்ப வேண்டியதில்லை. 5 திருடர்களையும் நான் சுட்டுவிட்டேன் என்று நிதானமாக கூறினார். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரே பரபரப்பு. 5 நிமிடங்களில் ஒரு போலீஸ் குழு, ஒரு ஹெலிகாப்டர், ஒரு துணை மருத்துவர், 3 டாக்டர்கள் மற்றும் 2 ஆம்புலன்ஸ்களுடன் முதியவரின் வீட்டை அடைந்தது. 5 திருடர்களும் கைது செய்யப்பட்டனர். பின்னர் போலீஸ் குழுவின் தலைவர் பெரியவரை அணுகி கேட்டார், நீங்கள் அந்த 5 திருடர்களையும் சுட்டு கொன்றுவிட்டதாக சொன்னீர்களே, ஆனால் நாங்கள் உயிருடன் பிடித்துள்ளோமே. முதியவர் பதிலளித்தார், நீங்கள் கூடத்தான் சொன்னீர்கள் போலீஸ் டீம் எதுவும் இல்லை என்று. மூத்த குடிமக்களை என்றும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். கதை 2. ஒரு கணவனும் மனைவியும் வீட்டில் டிவி பார்த்து கொண்டிருக்கின்றனர். அப்போது மனைவிக்கு திடீரென்று ஒரு சந்தேகம். நான் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஒரு கேள்விக்கு கூட பதிலை காணோமே, இவருக்கு என்னதான் ஆச்சு? ஒருவேளை தன்னுடைய கணவனுக்கு காதுதான் கேட்கவில்லையோ, காலையில் நன்றாகத்தானே இருந்தார் என்று பயந்தவள், ஆனால் அதை தன் கணவனிடம் நேரடியாக கேட்க அவளுக்கு கொஞ்சம் தயக்கம். உடனே தன்னுடைய செல்போனை எடுத்து இந்த விஷயத்தை அவளின் உறவுக்கார பெண் டாக்டருக்கு மெசேஜ் எழுதி அனுப்பினாள். அந்த டாக்டரிடமிருந்து வந்த பதிலில், 20 அடி தூரத்தில் நின்று கொண்டு உங்கள் கணவரிடம் ஏதாவது பேசி பாருங்கள். அவரின் காதில் விழவில்லையா அல்லது கேட்காதது போல் நடிக்கிறாரா என்று அவர் கண்களை உற்று பாருங்கள். மேலும் சந்தேகம் எனில் சற்று நெருங்கி 15 அடி தூரத்திலிருந்து பேசுங்கள். அதற்கும் பதில் வரவில்லை என்றால் திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லுங்கள். காது கேட்காதது போல் நடித்தாலும் சொன்னதையே திரும்ப திரும்ப சொன்னால் யாருக்கேனும் கோபம் வரும் தானே. அதுவும் பிடிபடவில்லை எனில் அவரை என் கிளினிக்கு அழைத்து வாருங்கள். குழப்பத்தில் இருந்தவள் டாக்டர் சொன்னதை செய்து பார்க்க வேண்டும் என்று எழுந்து வீட்டு வாசலில் நின்று வீட்டிற்குள் இருந்த கணவனிடம், இன்று பசங்களுக்கு பள்ளிக்கூட கட்டணம் கட்டியாச்சான்னு கேட்டாள். பதில் எதுவும் இல்லை. பின் வீட்டு வரவேற்பறையில் நின்று அதே கேள்வியை திரும்ப கேட்டாள். அதற்கும் பதில் ஒன்றும் வரவில்லை. மீண்டும் ஹாலில் நெருங்கி வந்து திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்டாள். ம்ஹும். மறுபடியும் சமையலறை வாசலில் நின்று கொண்டு மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். கணவரிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. ஐயையோ போச்சு, என் புருஷனுக்கு ரெண்டு காதுமே கேட்கவில்லையே, என்ன செய்வேன் என்று புலம்பியவள் வேகமாக ஓடி வந்து கணவனின் அருகில் அமர்ந்து கொண்டு அவன் காது அருகே சென்று சத்தமாக மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். படார் என தலையை திருப்பிய கணவன் தலையை சொரிந்தபடியே எழுந்து கோபத்துடன், ஏண்டி இப்படி காதுல வந்து கத்துற? எத்தனை தடவை தான் கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப கேட்ப? நானும் கட்டியாச்சு கட்டியாச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்றார். இந்த கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாருக்கு காது கேட்கல? உங்களுக்கு பதில் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.